இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கடைசியில் நம்ம வள்ளி வேலன் ரெண்டு பேருமே சேர்ந்து கார்த்தி ஆனந்தி வந்து சேர்த்து வச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேமே வந்து கார்த்தி வந்து தாலி கட்ட போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா நம்ம வேலன் இருக்கார்ல, அவர் வந்து அந்த தாத்தா மாதிரி கெட்டப் போட்டுட்டு உள்ளே வராங்க. கூடயே வந்து ஆனந்தி வந்து கூட்டிகிட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனந்தி பார்த்த உடனேயுமே வந்து நம்ம கார்த்திக்கு வந்து ஆனந்தி ஆனந்தி ஞாபகமாக வர ஆரம்பிச்சிருது. அவங்க லவ் பண்ணது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து ஞாபகம் வர ஆரம்பிச்சிருது. அந்த நேரத்தில் வந்து ரேணுகா வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுறாங்க. டேய் கார்த்தி, வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணிவிட்டு அந்த பொண்ணுக்கு வந்து துரோகம் பண்ணிவிட்டு இப்போ வந்து வேற ஒரு பொண்ணுக்கு வந்து தாலி கட்டினா அது நல்லாவா இருக்குது? ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தான் தெரியும் அந்த பொண்ணு வந்து எவ்வளோ ஃபீல் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நீ வந்து இந்த தப்பை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா இவளே இப்படி பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரேணுகாவா இது இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து வேலன் வந்து இருக்காங்க. என்னம்மா சொல்கிற, மாப்பிள்ளை தம்பி வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணானா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் தாத்தா, அது வந்து எங்கள் அண்ணன் தான், ஆனால் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது என்ன அநியாயமாக இருக்குது, லவ் பண்ண பொண்ணுக்கு வந்து துரோகம் பண்ணிவிட்டு வேற ஒரு பொண்ணு கழுத்தை தாலி கட்டுறது நல்லாவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கூட்டத்தில் உள்ள எல்லாருமே வந்து என்னடா இது புது ட்விஸ்ட்டாக இருக்குது, வேற ஒரு பொண்ணை ஏமாற்றிட்டு வந்து தாலி கட்டுறானா இங்கே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காது பட வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் வந்து இங்கிட்டு பார்த்தா இங்கிட்டு வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா ரத்தினத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. ஊர் மக்கள் வேறு இருக்காங்க, அத்தனை பேர் கூடி இருக்காங்க, அவங்க முன்னாடி நம்ம என்ன பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து அமைதியாகவே இருக்காங்க. இங்கிட்டு வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க வேதநாயகி வந்து. உடனே நம்ம வேலனை வந்து சொல்கிறாங்க, ஏப்பா நீ யாரப்பா லவ் பண்ண, அந்த பொண்ணு யாருப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எதுக்கு வந்து ஆனந்தி வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த ரேணுகா வந்து சொல்கிறாங்க, இதோ நிற்கிதே இந்த பொண்ணு, இந்த பொண்ணை தான் எங்கள் அண்ணன் வந்து லவ் பண்ணான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏப்பா அந்த பொண்ணையாப்பா லவ் பண்ண, எங்கே அந்த பொண்ணு மூஞ்சியை கொஞ்சம் பார்த்து சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வேலன் வந்து சொல்கிறாங்க. நம்ம கார்த்தி வந்து அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அமைதியாகவே வந்து அந்த இடத்துல ஆனந்தியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா உன்ட்ட தான்ப்பா கே கேட்டுக்கிட்டு இருக்கேன், இப்படி ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையும் சீரழிக்கக்கூடாதுப்பா, காதலிச்ச பொண்ணையே வந்து கல்யாணம் பண்ணிக்கோ, அதான் நல்லா இருக்கும், நீ அந்த பொண்ணை பாரு, அந்த பொண்ணை உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்காங்க. கார்த்தி வந்து ஆனந்தியை பார்த்துட்டு கண்ணீர் விட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அவன் அந்த பக்கம் மாறிடுவான் போலேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா வந்து ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா கார்த்திக் வந்து நம்ம ஆனந்தி மேலே உள்ள காதல் வந்து அந்த இடத்துல வெளியில் வர ஆரம்பிச்சிருது. வேகமாக திரு திருன்னு ஓடி போய் அந்த இடத்துல ஆனந்தி வந்து எல்லார் முன்னாடியுமே கட்டி பிடிச்சிடுறாங்க. எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்கு. அப்போ வந்து வேலன் வந்து சொல்கிறாங்க, எப்பா இவ்வளோ லவ்வை வந்து உன் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த பொண்ணை வந்து நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு இப்படி சரின்னு சொல்லியிருக்கியப்பா, அந்த பொண்ணோட வாழ்க்கையை ஏமாற்றிட்டு இந்த பொண்ணோட வாழ்க்கையை ஏமாற்ற போறியப்பா, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த பொண்ணை நினச்சிக்கிட்டு நீ சந்தோஷமாக இருந்துருவியா, ஒழுங்காக வந்து காதலிச்ச பொண்ணையே வந்து கல்யாணம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வேலன் வந்து சொல்கிறாங்க. ஏங்க அதெல்லாம் செய்ய முடியாதுங்க, நீங்கள் பாட்டில் சொல்லிக்கிட்டு இருந்தால் என்னங்க அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து கூட்டத்தில் உள்ள சொல்கிறாங்க, ஏப்பா பெரியவர் சொல்கிறாரு, அவர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும், கல்யாணத்தை முடிச்சு வைங்க, நம்ம அமைச்சர் வேறு வந்திருக்காரு, அமைச்சர் முன்னாடி இந்த கல்யாணம் நடந்தால் நல்லா தானே இருக்கும், ஒரு லவ்வரை சேர்த்து வச்ச மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கக்குள்ளே இருக்கிறவங்களாம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா ரத்தினத்துக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, என்னடா இப்படி நம்மளை மாட்டி விட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஊர் மக்கள் முன்னாடி அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து நம்ம வேலன் வந்து கேட்குறாங்க, ஏம்மா உனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்கா, அந்த பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிற சம்மதமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரி ஆனந்திக்கிட்ட கேட்குறாங்க. ஆனந்தி வந்து சொல்கிறாங்க, எனக்கு சம்மதம் தாத்தா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏப்பா நீ சொல்லுப்பா, உனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா, கல்யாணம் பண்ண சம்மதமா இல்லையாப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, எனக்கு சம்மதம் தான், இனிமேல் வந்து நான் ஆனந்தியை பிரிஞ்சு போக மாட்டேன், சாரி ஆனந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் என்னப்பா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே லவ்வே வெளியில் வந்துருச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு, அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த கல்யாணத்தை இது பண்ணிக்கிட்டு இந்த ஸ்டேஜ்லேயே வச்சு கல்யாணத்தை நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. வேலன் வந்து சொன்ன உடனே சரி எல்லாரும் அதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஊர் மக்கள் கல்யாணத்துக்கு வந்த எல்லாருமே சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கார்த்தி அதுக்கடுத்து ஆனந்தி ரெண்டு பேருமே ஸ்டேஜில் உட்காந்துருக்காங்க. வேறு வழி இல்லாமல் வேதநாயகி ரத்னம் அங்கிட்டு பார்த்தா நம்ம ரேணுகா அவங்களால வந்து எதுவுமே பண்ண முடியல, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. கடைசியில் பார்த்தா நம்ம வேலன் இருக்காங்கல்ல, வேலன் வந்து சொன்ன மாதிரியே வந்து க நம்ம ஆனந்திக்கும் கார்த்திக்கும் வந்து கல்யாணத்தை கடைசியில் முடிச்சு வைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வேதநாயகி வந்து வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.